சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் பிரயாணத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு நாலு பகுதியை, நாலு விதமான மோசேயுடைய பதில்களை இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோன் இடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள். அதே மூன் நான்காவது அதிகாரத்துல பத்தாவது வசனம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியோனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான். பதிமூணாவது வசனம். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாய் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். இப்போ நம்ம நாலு வசனம் பார்த்தோம். இது நாலுமே மோசே தேவன்கிட்ட சொல்றாரு, நான் இதுக்கு போக மாட்டேன், என்ன நம்ப மாட்டாங்க, நான் இதுக்கு தகுதியானவன் இல்லை, என் வார்த்தையில நான் வல்லவன் இல்லை, நீங்க யாரையாவது அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்க கிட்டத்தட்ட நானூறு வருஷத்திற்கு மேலாக எகிப்துல இருக்கிறாங்க. தேவனுடைய பிரத்யட்சமான வார்த்தையோ அவருடைய வழி நடத்ததோ இல்லாதபடி இருக்கிறாங்க. இவங்க யாருக்குமே தேவனுடைய சத்தத்தெல்லாம் அவங்க கேட்கல. இப்போ மோசே வெளியே வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அவர் அவர் வயசுக்கு நாற்பது எண்பது வயசு அவருக்கு, அவர் தேவனுடைய சத்தத்தை முகமுகமாக கேட்கிறார். இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஆறாவது வசனத்துல மோசே வந்து தேவனை நோக்கி பார்க்க பயந்ததுனால் அவர் வந்து முக்காடு போட்டு கொண்டாராம். அந்த அளவுக்கு முகமுகமாக, அதாவது அக்னியின் மூலமாக அவருடைய சத்தம் டைரக்டா கேட்குது. நம்மள எத்தனை பேர் ஜெபிக்கிறோம், தேவனுடைய சத்தம் டைரக்டா என்ன கேட்க மாட்டேங்குது. உள்ளுக்குள்ள இருந்து தேவ சத்தம் நிறைய பேருக்கு கேட்டிருக்கோம். ஆனா ஒரு சிலரை தவிர நிறைய பேருக்கு டைரக்டா தேவனுடைய வார்த்தை கேட்க மாட்டேங்குது. ஆனா இவ்வளவு தூரம் தேவன் டைரக்டா வந்து மோசே கிட்ட பேசினதுக்கு அப்புறமாகவும் தான் அழைப்பின் பாதையில போகிறதற்கு மோசே மோசையால முடியவே இல்லை. எவ்வளவு தூரம் லார்ட் வந்து அவனை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா நாலு தடவையும் அவன் வந்து முடியாதுங்கிற பதில வேற வேற கோணத்துல வைக்கிறான். இப்போ நம்மளுடைய நம்மளுடைய பாதையில கர்த்தர் நம்ம எல்லாருக்குமே ஒரு அழைப்பு வைத்திருக்கிறாரா? அதே போலதான் மோசேக்கும் ஒரு அழைப்பு வைத்திருந்தார். ஏன் இந்த அழைப்பை எடுத்துக்கொள்ளவோ இந்த அழைப்பின் பாதையில பிரயாணிக்கவோ மோசே இவ்வளவு தயங்கினார் அப்படின்னா, அவர் கடந்த காலங்கள்ல அவருக்கு ஏற்பட்ட வலிகள். அவர் முதல்ல சொன்னது போல, நான் எம்மாத்திரம், என்னால என்ன முடியும், என்னால ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டையவே சரி செய்ய முடியல, என்னால என்ன முடியும், என்னை எப்படி நம்புவாங்க, நான் வந்து நன்மைக்காக அவர்களுடைய விடுதலைக்காக போராடுகிற ஒரு எகிப்து அரண்மனையில இருக்கிற அவர்களுடைய சகோதரன் நான் நான் நன்மை செய்யணும்னு நினைக்கிறதே அவங்க நம்பலையே, இப்போ எப்படி என்ன நம்புவாங்க அப்படிங்கிறான். அப்போ என் என் நாவின் வார்த்தை, நான் வந்து எகிப்தின் ராஜ்யத்துல ஒரு பதவியில இருந்த போது கூட என் நாவின் வார்த்தைக்கு மதிப்பில்லை. இப்போ நான் திக்குவாயும் மந்தனாவும் இருக்கேன், இப்போ எனக்கு என்ன மதிப்பு இருக்கும்? ஐயோ போதும்பா, இவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் நினைச்சது போதும், நீங்கள் வேற யாரும் அனுப்புங்க அப்படின்ட்டு தன் கடந்த கால வாழ்க்கையின் கசப்புகளை மோசே சுமந்து கொண்டு இருந்ததுனால அவரால் இந்த அழைப்பை எடுத்துக்கொள்ளவே முடியலை. நம்மள நிறைய பேருக்கும் கர்த்தர் ஒரு உன்னதமான அழைப்பை வைத்திருக்கிறார். ஆனால் அந்த அழைப்புக்குள்ள நம்மளை போக விடாம தடுக்கிற என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் கடந்து வந்த காலங்களின் கசப்பு, வைராக்கியம். நீங்க வந்து வெளிப்படையா யாரையோ ஒருத்தர் திட்டலை, இல்லை ஒருத்தர் கூட மனக்கசப்பாகி கிட்டத்தட்ட வருஷங்கள் ஆகுது, அவங்க கிட்ட அவங்கள குறித்து இப்போ நீங்க பேசுறது இல்லை, அவங்க கூட இப்போ உங்களுக்கு வாக்குவாதமும் இல்லை, பட் ஸ்டில் அவங்கள நினைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு கசப்பு இருக்குன்னா, அந்த கசப்பு அந்த வைராக்கியம்லாம் என்ன செய்யும்னா, நம்ம கதவை திறந்து வச்சுட்டு வீட்டுக்குள்ள யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு தவறோ, அதே போல நம்ம இருதயத்துல கர்த்தர் இருக்க வேண்டிய இடத்தின் வாசலை திறந்து வைத்து பிசாசானவன் வந்துடக்கூடாது நம்ம தினமும் ஜெபிச்சு கொண்டு இருக்கிற மாதிரி. அது எனக்குள்ள கசப்பு இருக்கும், எனக்குள்ள வைராக்கியம் இருக்கும், நான் ஒருத்தரை மன்னிக்க மாட்டேன், ஆனா என் இருதயத்திற்குள்ள பிசாசின் சிந்தனைகள் வரக்கூடாது. நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்து ஒருத்தரை நமக்கு ஞாபகப்படுத்துறாரு அப்படின்னா அவங்களுக்காக மனசார நம்மளால ஜெபிக்க முடியணும். இப்படி உங்களை யாரோ காயப்படுத்தி உங்களை ரொம்ப அவமானப்படுத்தின ஒருத்தருடைய சிந்தையை தேவன் உங்களுக்கு கொடுக்கறாரு, அவருக்காக ஜெபின்னு கொடுக்கறாருன்னா நம்மளால மற்றவங்களுக்கு ஜெபிக்கிறது போல அவருக்கு மன துருக்கத்தோடு ஜெபிக்க முடியுமா? அது எப்படி சிஸ்டர் நீங்கன்னா ஜெபிப்பீங்களான்னு நீங்க கேட்பீங்க. எனக்குமே முடியாது. நான் இப்போதான் ரீசன்ட் காலங்களில் தான் இந்த உண்மையவே நான் தெரிந்து கொண்டேன். நான் யார்கிட்டையும் வெளிப்படையாக போய் அவங்கள சத்தம் போடுறதோ இல்லை அவங்க கிட்ட சண்டை போடுறதோ இல்லைன்னாலும் அவங்க என்கிட்ட நடந்து கொண்ட சில முறைகளினால பேச்சினால இருதயத்துல கசப்பை சுமந்து கொண்டு தான் இருந்தேன். நான் வெளியே காட்டிக்கலைனாலும் எனக்குள்ள அந்த கசப்பு இருக்க தான் செஞ்சுது. கடந்த நாட்கள்ல வந்த ஊழியர்கள் மூலமாக நான் ரொம்ப உணர்த்தப்பட்ட காரியம் மன்னிப்பு. அது வந்து ரொம்ப பெரிய கிஃப்ட் ஆஃப் காட். உமக்கு பயப்படும் வரைக்கும் உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டே அப்படின்னு கர்த்தரை குறித்து ஒரு வசனமே இருக்கு. கர்த்தரை நம்ம நிறைய காரியங்களுக்காக கர்த்தர்கிட்ட நம்ம பயந்து நடுங்கலாம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு பரிசுத்தர், வல்லமை மிக்கவர், உயர்ந்தவர், உன்னதமானவர். ஆனா கடந்த நாட்கள்ல நான் கற்றுக்கொண்டது கர்த்தர் மேல எனக்கு ரொம்ப பயம் வந்த ஒரு காரியம் கர்த்தர்கிட்ட இருக்கிற மன்னிப்பு.
அவரை மாதிரி மன்னிக்க ஒருவராலையுமே முடியாது. எப்படி அவரை போல நேசிக்க ஒருவராலும் முடியாதோ, அவரை போல மன்னிக்கவும் ஒருவராலும் முடியாது. மற்றவங்களை விடுங்க, நாம செஞ்ச பாவம் நமக்கு தெரியும்ல. நாம எவ்வளவு தூரம் மோசமான வாழ்க்கை வாழ்ந்தோம், எவ்வளவு தூரம் தேவனை விட்டு தூரமாக இருந்தோம். நம்ம இருந்த நிலைமைக்கு கர்த்தரை தவிர வேறு ஒருவரும் நம்மளை நம்பி இப்படிப்பட்ட ஒரு உன்னத காரியங்களை கொடுக்கவும் முடியாது. நம்ம இருந்த நிலைமையிலேயே நம்மளை நேசிச்சு நம்மளை பிரித்தெடுத்து எத்தனையோ வல்லமை மிக்க நல்ல ஞானமிக்கவர்களுக்கு கிடைக்காத இந்த வேதத்தின் சத்தியத்தை நமக்கு கொடுத்து உணர்வின் இருதயத்தை கொடுத்து நம்மளை ரட்சித்திருக்கிறார்னா, அவர் எந்த அளவுக்கு நம்ம பண்ண பாவங்களை கொஞ்சம் கூட நினைக்கலைன்னா இப்படி பிறந்த குழந்தைக்கு ஒரு தகப்பனும் தாயும் செய்வது போல நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்ய முடியும். அப்போ கர்த்தரை போன்ற ஒரு மன்னிக்கிற இருதயம் நமக்கு இல்லை. நம் கடந்த நாட்களை விட்டு விட்டு அதை நம் நினைவுல கொள்ளாத ஒரு இருதயம் நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம புதுசா ஒன்றுமே செய்ய முடியாது. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பழையவை ஒளிந்து போனால் மாத்திரமே எல்லாம் புதிதாக மாறும். இந்த பழைய சிந்தனையை மோசே இரு மனதில் வைத்து கொண்டு இருக்கிற வரைக்கும் இந்த புதிதான ஒரு அழைப்பின் நோக்கத்தை மோசே பற்றி கொள்ளவே முடியாது. அதனாலதான் அவரால் முடியவே இல்லை. முகமுகமாக கர்த்தர் பேசினது போது கூட நோ அப்படிங்கிற பதிலை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார். நீங்க யார் மேல உங்களுக்கு ஒரு கசப்பு இருந்தாலும் நீங்க வந்து ஜெபிக்கணும், இதுக்காக மன்றாடி ஜெபிக்கணும். ஆஹ் கடந்த நாட்கள்ல இவங்க பெனிட்டா பிரான்சிஸ் அவங்க வந்து ஆஹ் ஒரு புக்கை குறித்து பேசினாங்க, கொடூர சாபங்களை முறிப்பது எப்படின்னு. அந்த புக்கில் வந்து அவங்க வந்து நான் வாசிச்சுட்டு இருக்கும்போது அதில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நம்ம இருதயத்தில் பிசாசு போராடுகிறான், இல்லை அது வந்து வியாதியாக இருக்கலாம், இல்லை ஏதோ விதமான சுகவீனம் பலவீனம் ஏதோ ஒன்று இருக்கலாம். நம்ம அதுக்காக தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறோம் அப்படின்னா அன்டில் நமக்கு அந்த காரியம் நம்ம மைண்டிலிருந்து விலகி ஒரு தேவ சமாதானம் நம்மளை நிரப்பி அதை குறிச்சதான சிந்தனையை முற்றிலுமாக விடுதலை பெற்றவங்களாகத்தான் நம்ம என்ன செய்யணும், அந்த ஜெபத்திலிருந்து எழுந்திருக்கணும். ஓகே, நம்ம நல்லா ஜெபிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம எழுந்திருந்தோம்னா அது தற்காலிகமான ஒரு விடுதலையாகத்தான் இருக்கும். திரும்பவும் அந்த நபரை பார்க்கும் போதோ இல்லை அந்த நபரை குறித்து நம்ம கேட்கும் போதோ நம்ம சிந்தையில திரும்பவும் பிசாசு தவறான எண்ணங்களை கொண்டு வருவான். அப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே என்ன செய்யுதுன்னா அவன் நம் இருதயத்திற்குள்ள வருவதற்கான டோர் ஓப்பனராக இருக்கு. அதுல இருந்து நம்ம நிச்சயம் வெளியே வரணும். அப்போ இந்த இடத்துல மோசே மோசே ஆறு லட்சம் பேரை காப்பாற்ற நான் உன் கூட இருக்கேன்னு தேவன் சொல்லுகிறார். அதெல்லாம் இல்லை, நீங்கள் வேற யாராவது சூஸ் பண்ணுங்கன்னு மோசே சொல்கிறார். அப்படின்னா அந்த மேன்மையான அந்த உயர்வான ஒரு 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 அழைப்பை காட்டிலும் என் இருதயத்தில் இருக்கிற கசப்பு எனக்கு பெரிதாக காணப்படுகிறது. அதனால தான் மோசையால் இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள முடியலை. உங்கள் மேலேயும் கர்த்தர் பெரிய அழைப்பு வைத்திருக்கிறார். உங்கள் மாமியாரை குறித்து, உங்கள் நாத்தனாரை குறித்து, உங்கள் கொழுந்தனை குறித்து, ஏன் உங்கள் தாய் தகப்பன், சகோதர சகோதரிகள், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, ஏன் உங்கள் சர்ச்சிலேயே சில பேர் கூட உங்களுக்கு மனக்கசப்பு இருக்கும். நீ அவங்களுக்காக செபித்து அவங்கள நினைச்சாலும் உங்கள் மனசில் எந்த தவறான எண்ணமும் வராத அளவுக்கு நீங்கள் என்னைக்கு ஜெபிச்சு கர்த்தர்கிட்ட அந்த பூரண கசப்புலேருந்து விடுதலை பெறுறீங்களோ அப்பதான் உங்கள் ஊழியத்தில் இன்னும் ஒரு படி மேலே ஏற கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். இல்லைன்னா பிசாசு இந்த டோர் வழியாக வீட்டிற்குள்ள நுழைஞ்சா என்ன செய்வான்? திருடவும் கொல்லவும். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை திருட, கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளை திருட, கர்த்தர் நமக்குன்னு வச்சிருக்கிற ஆசீர்வாதமான தீர்க்க தரிசன வசனங்களை புரட்ட, நம்மளுக்கு தேவையில்லாத ஐடியாஸ் கொடுக்க, தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு வரேன்னு நம்மளுடைய அழைப்பின் பாதையிலிருந்து நம்மளை முற்றிலுமாக தள்ளி போக பண்ணக்கூடிய ஒரு வல்லமை எதுக்கு இருக்குன்னா நம் கடந்த காலங்களை பிடித்து கொண்டே இருக்கிறதுல இருக்கு. அதனால ஜாக்கிரதையோடு இருந்து நம்ம இந்த காரியத்துல விடுதலை பெற்றுக்கொண்டோமானால் நம்மளோட நம்மளுக்காக வைத்திருக்கிற இந்த புதிய பாதையில தொடர்ந்து பிரயாணிக்க தேவன் நமக்கு உறுதுணையாக இருப்பார். God bless you.